சின்ன மருமக சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பையன் போஸ் தான் கால் பண்ணுறான். ஏய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு கால் பண்ணாத, எப்பயாவது மட்டும் பண்ணு, நீ அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்காதடா, வீட்டில் எல்லாரும் பாத்திர போகிறாங்கடா, நீ எங்கே இருக்குன்னு, ஏன் உன்னை காணுன்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏய் நான் சொல்லாமல் இந்த ஊருக்குள்ளே நீ வரக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லவும் நம்ம போஸ் சொல்கிறாரு, ஏம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லையா, நான் எதுக்கு கால் பண்ணும் ஃபஸ்ட்டு கேளுமா, அந்த ராஜாங்கம் வந்து சீக்கிரத்திலே பழி வாங்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல சம்பவம் கிடச்சிருக்கு, இதை நல்ல விஷயமா நம்ம செஞ்சால் போதும், அவங்கள வீட்டை விட்டு அவனே சூசைட் பண்ணுற அளவுக்கு பண்ணிடலாம், இல்லாட்டினா வீட்டில் அவமானம் தங்காம நாடுன்னு செத்துருவாமா அப்படின்னு சொல்கிறாரு நம்ம போஸு. என்னடா சொல்கிற? ஆமாம், இவர் பே இவர் நேர்மையாக இருந்தவர் நம்ம பெரியப்பா, பெரியப்பா பேருக்கு களங்கம் படுத்துறதுக்காண்டி என்ன பண்ணி வச்சுருக்காங்க தெரியுமா? அவ தமிழோட அப்பன் யார்? செல்லப்பாண்டி. ஊரெல்லாம் வந்து அமைச்சருடைய சம்மந்தார் தான் நான், எல்லா பக்கமும் போயிட்டு பணத்தை வாங்கி வேலையை வந்து வாங்கி கொடுக்குறேன், அதுக்கடுத்து வேலையை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் லட்சக்கணக்கில் பணம் வாங்கியிருக்காம்மா. அது வந்து இப்போ இதை வந்து சொன்னோம்னா தமிழ் ஏற்கனவே இப்போ இந்த க இந்த போஸ்ட் பிரச்சனையில் இருக்கிறதுனால செல்லப்பாண்டி இந்த தப்பாக பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னாமா அவளை தமிழ் வந்து வீட்டுக்குள்ளேயே வர முடியாது. இப்போ செல்லப்பாண்டி பண்ண தப்புக்கு லாஸ்ட்டில் எல்லாமே செஞ்சது நம்ம போ இவர் தான், பெரியப்பா தான், ராஜாங்கம் தான் பண்ணான்னு சொன்னால் போலீஸ் நம்புமா? இவரை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு இதுதான் சரியான சம்பவம், இதை விட்டுறக்கூடாது, நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போஸ்ட் வைக்கிறாரு. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போனா குடும்பத்தில் நம்ம எப்படி இருந்தாலும் ராஜாங்க மா பெரிய மாமாவை ஒரு பழி வாங்கிறதுக்கு ஒரு நல்ல சம்பவம் கிடச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே தமிழுக்கு ஃபோன் வருது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மலர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இங்கே எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு தெரியுமா தமிழ், இங்கே உன் வீடியோ வந்து பார்த்துட்டு இங்கே போ நம்ம போஸுக்கு வந்து போஸ் வேற வந்து பழி வாங்கிறதுக்கு இப்போ வர மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்டனா நம்ம தமிழ்கிட்ட. என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம் தமிழ், எனக்கு ஈஸ்வரி அவங்க பேசிகிட்டு இருக்க பார்த்தா, அவங்க அத்தை பேசிகிட்டு இருக்க பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. அவங்க வந்து அடிக்கடி ஃபோனில் பேசுகிறாங்க, எனக்கு யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்டில் போஸ்ட்டை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே எனக்கு பயமாக இருக்குது. ஏற்கனவே இப்போ கொஞ்ச நாளாக அவர் இங்கே வரதும் இல்லை போகிறதும் இல்லை, அது வேறு எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, அதனால் நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்குறாங்க அங்கே மலர். இதை கேட்டால் நம்ம தமிழ் சொல்கிறாங்க, எக்கா நீ எக்கார்த்தம் கொண்டாலும் அங்கே என்ன நடந்தாலும் எனக்கு தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். கண்டிப்பாக சொல்கிறேன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருந்தாங்க. போஸு வரேன்னு அக்கா சொல்கிறாங்களே, அப்போனா போஸு வந்தால் மாமாவை வந்து எதாவது செஞ்சிட்டா என்ன செய்ய அப்படின்னு தமிழ் மனசில் நினச்சிட்டு வருத்தப்படுறாங்க. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.